இப்போதான் மீட் பண்ண, போன ஜான்வரி வந்தேன். இப்போ இந்த ஜான்வரி வந்ததுல உங்க எல்லாரும் மீட் பண்ணதுல ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ குடும்பஸ்தன் அப்படிங்கிற படம் வந்துல சார் சொன்ன மாதிரி தான், இது எல்லா வீட்லேயுமே தினசரி நடக்கிற ஒரு நிறைய சம்பவங்களோட தொகுப்பு தான் இந்த படம். எனக்கு இந்த கதையை வந்து இவங்க சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு தேதிக்கு அவங்க வந்து ஒரு சாகசம் இருக்கிற ஃபில்ம், ஒரு அட்வென்ச்சரஸ் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எழுதுறத. ஸோ என்ன அட்வென்ச்சரை பத்தி எழுதலாம், மலை ஏறுறதை பத்தி எழுதலாமா, நடுக்கடலை நீந்துறதை பத்தி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இன்னைக்கு தேதிக்கு ஒரு குடும்பம் நடத்துறதே பெரிய சாகசம் தான், அதை பத்தி எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை எழுதி முடிச்சிருந்தாங்க. நான் அதோடைய பிச்சிங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனாலதான் இந்த படத்தை நான் எடுத்து பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அண்ட் நான் வந்து இந்த படத்துல நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே வந்து சின்ஸ் அவங்க வந்து நக்கலைட்ஸ் டீம்ல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா 8 வருஷமா வந்து அவங்க டெய்லி ட்ரெயின், கிட்டத்தட்ட வாரம் ட்ரெயின் ஆகிட்டே இருந்திருக்கிறாங்க. ஸோ எனக்கு தான் வந்து இங்க மிங்கிள் ஆகுறதுக்கு எனக்கு ரொம்ப எனக்கு ஸ்லாங்கோ இல்லை பிஹேவியரோ எனக்கு தெரியல. பட் ஆனால் அவங்க பொறுமை காத்து எனக்காக வந்து நிறைய விஷயங்களை வந்து இல்லை இது இப்படி வராதுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய டீம் எஃபர்ட் தான். ஸோ எனக்கு பெரிய சந்தோஷம் இந்த படம் வந்து நாங்கள் நினைச்ச மாதிரி இன்டர்ன் பண்ண மாதிரி வந்ததுல. அண்ட் ஆல்சோ இந்த படத்துல ஒர்க் பண்ண நிறைய பேருடைய ஒர்க்குக்கு நான் முன்னாடியே ஃபேனா இருந்திருக்கேன். நான் இவரோட டைலாக்ஸை அடிக்கடி நான் சொல்லி அப்படி சொல்றீங்களான்ற ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பாரு. அதை வந்து நான் அடிக்கடி நினைச்சு நினைச்சு சிரிச்சது வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசிட்டே இருப்பேன் அதை பத்தி. அப்புறம் சார் பத்தி சொல்லணும். சார் வந்து ஜென்ரலாவே பொதுவா நான் இங்க நக்கலைட்ஸ் டீம்ல அவர் எப்படி பாக்குறாங்கன்னா ஒரு பெரிய மென்டார் போல. ஆக்சுவலா அதுக்கு எந்த வகையிலுமே அவருடைய கிட்டத்தட்ட ஒரு பெரிய சுரங்கம் அவரு. அவ்வளோ நல்ல விஷயங்களை உள்ள வச்சிருந்து எல்லாருக்கும் அந்த நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இந்த படம் பண்ணதுல நிறைய கொஞ்சம் நல்ல விஷயம் நடந்திருக்குன்னா அதுல இவருடைய பழக்கம் எனக்கு கிடைச்சதும் மிக முக்கியமானது. இவர் ஜென்சன் மாதிரியான, முத்தமிழ் மாதிரியான, வினோத் சார் மாதிரியான பீப்புள் எல்லாம் நான் பார்த்தது எனக்கு பெரிய சந்தோஷம். எனக்கு ஷான்வி வந்து என்ன சொல்றது, அவங்க தெலுங்குல இருந்து இங்க வந்திருந்தாங்க. நான் வந்து இவங்க ஹீரோயின் இவங்க தான் சொல்லி செலெக்ஷன் பண்ணி காமிச்சோன்னா, ஏப்பா தெலுங்குல இருக்கவங்க எப்படி kongu ஸ்லாங் எப்படி பேசுவாங்க அவங்களுக்கு வருமானுட்டு. பட் ஆனா அவங்க வந்து ரொம்ப அமேஸ் பண்ணாங்க. எஃபர்ட்லெஸ்ஸா அவங்க பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். இன்னொன்னு அவங்களோட டெடிகேஷன் வந்து அவங்க ஷூட்டிங் அடுத்த நாளுக்கு வராங்கன்னா முந்தின நாளே எல்லா டைலாகும் தரோவா இது பண்ணிட்டு வருவாங்க. சார் சொன்ன மாதிரி தான், ஒரு டேக் ரெண்டு டேக் மேல அவங்க போனதே கிடையாது. ஸோ அவங்களோட டெடிகேஷனுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ஸோ படத்தை பத்தின ஓவர் வியூ இவ்வளவுதான் இப்போதைக்கு என் மைண்ட்ல வருது.
குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையா இல்ல ஹாப்பினஸா சேட்னஸா எந்த மாதிரி முக்கியமான குறிக்கோளா இருக்கு?
இப்ப எப்படி சொல்லலாம்னா, நிஜமா ரெண்டுமே ஒரு குடும்பம்னா எல்லாமும் உண்டு தானே சார், சுகதுக்கம் ரெண்டுமே இருக்கும் தான். பட் ஆனா அதை ரொம்ப ரொம்ப சோகமான பூச்சி இல்லாம பயங்கர சிரிக்க சிரிக்க சந்தோஷமா, இப்ப போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதுல ஒரு தொனி தெரியுது இல்ல, பயங்கர சந்தோஷமா காமெடியா அப்படியான ஒரு அப்ரோச் தான். ரொம்ப பிடிக்கிற மாதிரி ஜனரஞ்சகமா ஃபன்னியான ஃபில்மா தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த ஈவெண்ட் பத்தி நான் அது சொல்றேன். பட் ஆனா இதோட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டா இன்னும் பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா அது எங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஓகேவா? ஒண்ணு. ரெண்டாவது, அஜித் சார் வந்து என்னைக்குமே அக்ராஸ் ஜென்ரேஷன் அவர் பெரிய இன்ஸ்பிரேஷன் தான், பெரிய ஐகான் தான். ஏன்னா அவருடைய தொடர் அந்த பேஷனை நோக்கின சேஸ் வந்து பயங்கரமா நிறைய, ஐ மீன் அவர் ஒர்க் பண்ணும் போதுமே அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், அவர் என்னைக்குமே வந்து அவரோட பேஷனை வந்து என்னைக்குமே கைவிட்டதில்லை. அதோடைய ஃப்ரூட்ஸ் வந்து அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இன்னும் எனக்கு இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஓகே, நம்மளாலையும் முடியும், தொடர்ந்து சேஸ் பண்ணிட்டே இருந்தா அதை பிடிச்சிட முடியும். எனக்கு தெரியல சார். ஏன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து திரைமறைவுல என்ன இருக்குன்றதுக்கான இது இல்லை. பட் ஆனா அப்படி இருந்திருந்தா என்ன மாதிரி ஒரு சின்ன ஆக்டர்லாம் வந்து இந்நேரத்துக்கு வந்திருக்க முடியும், இந்த பேட்டியே நடந்திருக்காது. ஆதரவு இருக்கதான் செய்யுதுன்னு நினைக்கிறேன்.
அதே போல
பேர் வைக்கல, ஒரு ரெண்டு படம் சைன் பண்ணி வச்சிருக்கேன். பயங்கர பயங்கர சப்போர்ட்டிவ், பயங்கர நாங்க நிறைய ஸ்ட்ரீட்ஸ்ல நிறைய இடங்கள்ல வந்து நாங்க ஷூட் பண்ணிருக்கோம். அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு, ஓ இந்த சைடு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி எங்களுக்காக பயங்கரமா சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
ஒரு சராசரி குடும்பஸ்தனை ஒரு கதாநாயகனா காமிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் விரும்பினோம். ஏன்னா ஒரு சராசரியான குடும்பஸ்தன் என்பவன் அது ஒரு ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், குடும்பத்தினுடைய எல்லா சுமைகளையும் தாங்கி ஆனா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக ரா பகல் பார்க்காம ஆண்களும் பெண்களும் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தான் ஹீரோஸ் அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா எல்லா குடும்பங்களும் சேர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ற வகையில உருவாக்கப்பட்டிருக்கிறது தான் குடும்பஸ்தன் படம். அரசாங்கங்களை டார்கெட் பண்றது இந்த படத்தோட நோக்கம் இல்லை. ஒரு சராசரி குடும்பஸ்தன் என்பவன் அவன் அளவுல என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறான். இப்போ தீபாவளிக்கு கடன் வாங்கியாவது குழந்தைங்களுக்கு பட்டு துணியை எடுத்து கொடுத்து பட்டாசு வாங்கி பலகாரம் சாப்பிட்டு செலிப்ரேட் பண்றாங்க. அப்போ ரெண்டு மூடு இருக்கு அவங்ககிட்ட. கடன் வாங்கியிருக்கான், குடும்பத்தோட அன்னைக்கு சந்தோஷமாவும் இருக்கான். அந்த உணர்வை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஸோ அந்த மாதிரியான கைத்து மேல நடக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இந்த படம் டீல் பண்ணுது.
முக்கிய காரணமே பணமா தான் வருது. பணம் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை வந்து நம்ம பார்க்குற மாநில அரசா இருக்கட்டும், மத்திய அரசா இருக்கட்டும், அவங்களோட டார்கெட்னால வருது. அதை எப்படி நீங்க அதே டார்கெட் எல்லாம் வந்து பண்ணுவீங்க?
இல்ல சார், இந்த படத்துல
இந்த படம் அரசியல் பேசல.
குடும்பத்தை மட்டும்தான்.
ஆனா கடந்த ஒரு 30 ஆண்டு காலமா இந்த சமூகத்துல ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கு, எக்கனாமிக் சேஞ்ச் இருக்கு, எக்கனாமிக் பாலிசியில சேஞ்ச் இருக்கு. அந்த எக்கனாமிக் பாலிசியில வந்த சேஞ்சுனால என்ன நடந்திருக்குன்னா, ஒரு நிரந்தரமான விஷயங்கிறது இல்லை, எல்லாமே தற்காலிகமா மாறி இருக்கு. அன்சர்டனிட்டிங்கிறது இருக்கு. இப்போ ஐடில லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, ஆனா வேலையில 10 வருஷம் நிரந்தரமா இருப்பாங்களான்னு அவங்களால சொல்ல முடியாது. இந்த அன்சர்டனிட்டிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா லேயருக்குள்ளேயும் வந்திருக்கு. அப்ப அந்த அன்சர்டனிட்டி ஒரு தனி மனிதனை, ஒரு குடும்பத்தை, ஒரு சமூகத்தை எப்படி மாத்தி இருக்குங்கிறத ஒரு சோசியலா ரொம்ப காமிக்கலா சந்தோஷமா பகடியா சொல்ற ஒரு படம் தான் குடும்பஸ்தன்.
என் பேர் சாந்தி மேக்னா. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆக்சுவலி நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன் ஷூட்டிங் பண்ணும்போது. நிறைய கிரேட் ஆக்டர்ஸ் கிட்ட நான் நடித்தேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி. இன்னும் குடும்பஸ்தன் வந்து ஆக்சுவலி இந்த ஸ்டோரி நம்ம எல்லா வீட்டில் நடந்த ஸ்டோரி. அதனால நம்மளுக்கு ஒரு ரிலேட்டபிலிட்டி இன்னும் ஃபன், இன்னும் எமோஷன் அதிகமா இருக்கு. அதனால நம்ம கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா என்ஜாய் பண்ணதுக்கு நம்ம பார்க்கணும் படம். நமக்கு அவ்வளவுதான் வேணும்.